தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழே அரசு பள்ளிகளில் பயின்று உயர்கல்விகளில் சேரும் மாணவர்களின் கல்வியை மெருகேற்ற உதவும் வகையில் மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கப்பட இருக்கு. இந்த 1000 ரூபாய் அவர்களின் வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்படுது. இந்த புதிய திட்டத்தின் மூலம் 3.28 லட்சம் கல்லூரி மாணவர்கள் பயனடைய இருக்காங்க. தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழே ஊராட்சி ஒன்றிய தொடக்க மற்றும் நடுநிலை பள்ளிகள், ஆதிதிராவிட நலப்பள்ளிகள், நகராட்சி பள்ளிகள், மாநகராட்சி பள்ளிகள், பழங்குடியினர் நலப்பள்ளிகள், கள்ளர் சீர்மர பள்ளிகள், பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் நலப்பள்ளிகள், மாற்றுத்திறனாளிகள் நலப்பள்ளிகள், வனத்துறை பள்ளிகள், சமூக பாதுகாப்புத்துறை பள்ளிகள் போன்றவற்றில் 12ஆம் வகுப்பு வரை படித்த மாணவர்களுக்கு இந்த உதவித்தொகை வழங்கப்பட இருக்கு. வருமான உச்சவரம்பு, இனம் மற்றும் ஒதுக்கீடு ஆகிய எந்த ஒரு பாகுபாடுமே இல்லாம 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் பயின்ற மற்றும் அரசு உதவி பெறும் பயில்களில் தமிழ் வழியில பயின்ற மாணவர்களில் தமிழகத்தில் எந்தவித கல்வி நிறுவனங்கள்லையும் உயர்கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு இந்த திட்டம் வழங்கப்பட இருக்கு. இளங்கலை பட்டம், தொழில் சார்ந்த படிப்புகள் மற்றும் பாராமெடிக்கல் படிப்புகள் ஆகியவற்றில் சேர்பவர்களுக்கு மாதம் ரூபாய் 1000 உதவித்தொகை வழங்கப்படும். அதே போல சான்றிதழ் பட்டய படிப்புகள், அதாவது டிப்ளோமா சேர்பவர்களுக்கும் இந்த திட்டம் பொருந்துமா. தொலைதூர கல்வி மற்றும் திறந்தவெளி பல்கலைக்கழகத்தில் பயிலும் மாணவர்களுக்கு இந்த திட்டம் பொருந்தாது. அதே போல தனியார் பள்ளிகளில் படித்த மாணவர்களுக்கும் இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்க முடியாது. மற்ற மாநில பள்ளிகளில் பயின்ற மாணவர்களும் இந்த திட்டத்தில் பயனடைய முடியாது. எதற்காக இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டுச்சுன்னா, உயர்கல்வியில் பெண்களின் சேர்க்கையை அதிகரிக்கும் நோக்கத்தோடு அரசு பள்ளிகளில் படித்த மாணவர்களுக்காக மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் புதுமை பெண் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இது கல்லூரி செல்லும் பெண்களின் உயர்கல்வியில் பெரும் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி வருது. அதை தொடர்ந்து அரசு பள்ளி மாணவர்களுக்கும் அவர்களின் உயர்கல்வி தமிழ் புதல்வன் திட்டம் அறிமுகம் செய்யப்பட்டிருக்கு. இதற்காக அண்மையில் 401 கோடி நிதி ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு அறிவிப்பு வெளியிட்டது. இந்த நிலையில இந்த திட்டம் கோவையில் முதல்வர் மு.க. ஸ்டாலினால இன்றைக்கு தொடங்கி வைக்கப்பட்டிருக்கு.